Amrita, Amrita, Amrita. தூ, என் வாழ்க்கையில ஒரு நல்ல காமெடி படம் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஹாரர் ஃபிலிம் எடுக்க வச்சிட்டீங்களேடா. இப்ப பேசாம வந்தா மட்டும் பேய் நம்மளை சும்மா விட்டுருமா? இப்படியே கூட்டிட்டு போய் குனிய வச்சு கழுத்துலயே கச்சக்கு சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டி கொண்டுடும். ஏ அமிர்தா இங்க இருப்பாளோ? டே ரோஹித், இங்க வாயேன், இங்க வாயேன். எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், அமிர்தா எங்கேயும் இல்லை. அமிர்தா எங்க போன? அமிர்தா, அமிர்தா. நான் இல்லை, நான் இல்லை. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஏய் ஏய், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. கதவு திறந்துருக்கடா. ஏய், ஐயா ஐயா ஐயா. ஏமா வைதேகி, என் கஷ்டத்தை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குதா? இவருதான் உன் புருஷனா? இந்த ஆளுக்காக தான் நீ காத்துக்கிட்டு இருக்கியா? காப்பாத்துங்க.
சந்துரு,
ஐயோ
சந்துரு என்னாச்சு? சந்துரு, சந்துரு என்னாச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அங்க அங்க அந்த மேல் மாடியில உன் தங்கச்சி பேயா மாறிட்டாடா. என்ன கொல்ல வராடா. உன் தங்கச்சி பேயா மாறிட்டா, உன் தங்கச்சி பேயா மாறிட்டா. எல்லாம் உன்னாலதான்டா. ஏன்டா என்ன அந்த ரூம்ல தனியா விட்டுட்டு வந்த? நான் தான் பயப்பட தெரியல உனக்கு. கொடூரமா மறைச்சு பார்த்து தலையெல்லாம் விரிச்சு போட்டு எவ்வளவு பேயாக்க விட மாட்டான், அவளையும் பேயாக்காம விட மாட்டான்.
ஆமா திலக், இங்க இருந்து நம்மளால உயிரோட போக முடியாது. நம்ம ஒண்ணு நினைச்சா என்னென்னமோ நடக்குது இங்க. வா திலக் ப்ளீஸ், இங்க இருந்து போயிடலாம். வா திலக் ப்ளீஸ்.
வாடா இங்கிருந்து போயிடலாம் ப்ளீஸ்.
இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது அது உண்மையா இருக்குமோ? அப்படின்னா என் தங்கச்சி பேயா மாறிட்டாளா?
எங்க வீட்டுக்கு நான் ஒரே பையன். கரண்ட் வருது, கரண்ட் கரண்ட் வருது.
Please help!
அது உன் தங்கச்சியோட குரல் தான்.
Help!
அது உன் தங்கச்சியோட குரல் தான்.
Help me! Please! Please help me! Please! Help! Please help! Help! Amrita! Help me!
Amrita,
Please! Amrita!
Amrita, Amrita, ஒண்ணு இல்ல.
Amrita,
இங்க யார் உன்னை கட்டி போடுது?
திலக், நான் எங்க இருக்கேன்? என்னை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க.
கிட்னாப்பா?
உனக்கு வர பணத்துல எனக்கு ஃபிஃப்டி, உனக்கு ஃபிஃப்டி. இன்னைக்கு மட்டும் இங்க தங்கிட்டு நாளைக்கு போயிடலாம். இங்க ஒரு டோர் இருக்கு. ரொம்ப பயங்கரமா இருந்தது. பாக்குறதுக்கும் தங்கச்சி மாதிரியே இருந்தது.
என்னடி சொல்ற? இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ஆனா எதுவுமே தெரியலையா?
அதான் நான் சொல்றேன்ல திலக், மார்னிங் என்கிட்ட டாடி மாதிரி பேசி என்ன கிட்னாப் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன்ல திலக், நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
ஆமா திலக், வா போலாம். பாத்து பாத்து.
சந்துரு, ரோஹித் எங்க?
டேய், நம்ம கூட தானே வந்துட்டு இருந்தா. ரோஹித், ரோஹித், ரோஹித்,
சரி வா வா. ரோஹித், ரோஹித்
ரோஹித்,
ரோஹித்,
எங்க இருக்க?
ரோஹித்,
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 ரோஹித், ஏய்
ரோஹித், ரோஹித்,
ரோஹித், என்னாச்சு? ரோஹித், ஐயோ
ரோஹித், ரோஹித்,
ரோஹித், என்னாச்சு?
ரோஹித், யார் அப்படி பண்ணா?
என்னடா?
ரோஹித்,
யாரா? யார் இப்படி பண்ணா?
ரோஹித்,
அமிர்தா,
யாரு?
நான் சொல்றது கேளு.
ரோஹித்,
இந்த வீட்டுல ஒரு ஆன்மா இருக்குடா. அது இப்போ உன் தங்கச்சி உடம்புல தான் இருக்கு. நான் சொல்றத கேளு.
எனக்கு எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல.
நான் சொல்றது உண்மை. உன் தங்கச்சி உடம்புல ஒரு ஆன்மா இருக்கு.
என்னடா சொல்ற? டேய் டேய்
நான் சொல்றத கேளுங்க. அவ உங்க எல்லாரையும் கொன்னுடுவா.
ரோஹித், டேய் ரோஹித், டேய் ரோஹித்,
எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க. வேணாம், இங்க இருந்து போயிடுங்க.
ரோஹித், டேய்,
வேணாம், சொல்றத கேளுங்க.
ரோஹித், ரோஹித், டேய்
போயிடுங்க, போயிடுங்க, போயிடு.
ரோஹித்,
ரோஹித், டேய் ரோஹித்,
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 ரோஹித், ஐயோ டேய்
ரோஹித், ரோஹித்,
திலக்,
செத்து போடா. அவன் பண்ண தப்புக்கு அவனுக்கே தண்டனை கிடைச்சிருச்சு.
ஏய்
திலக், வா, இங்க இருந்து போயிடலாம் ப்ளீஸ். வா திலக்,
ரோஹித்,
டேய் ரோஹித்,
நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
ரோஹித், எழுந்துடா ரோஹித்.
சொன்னா கேளு. அவன் செத்துட்டான் திலக், நம்ம போலாம்.
திலக், திலக், பணம் பணம்டா திலக், நான் எடுத்துட்டு வந்துடுறேன் பணத்தை.
வா வா.
ஏது ஏதுடா?
படம் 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 போச்சு, படம் போச்சு. டேய் படம் எரியுதுடா, படம் எரியுதுடா.
டேய்
டேய் திலக் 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 அமிர்தா வாங்க போயிடலாம், வாங்க.
சீக்கிரம் போயிடலாம் இங்கிருந்து, போங்க.
வா சீக்கிரம் சீக்கிரம்
வா சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஐயோ
வா வா
டேய் திலக் இந்த பக்கம் போலாம். ஐயோ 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 ஓடு ஓடு. ஐயோ மாட்டிருச்சே. திலக் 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 சீக்கிரம் வா, காப்பாத்து.
திலக்
ஐயோ ஐயோ அமிர்தா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வாங்க. கம் ஆன், வா
அமிர்தா
சீக்கிரம் சீக்கிரம் வா.
அமிர்தா, வா.
வா, அமிர்தா அமிர்தா வா,
ஐயோ சீக்கிரம் வா அமிர்தா,
அமிர்தா வா,
அமிர்தா
அமிர்தா
அமிர்தா வா, அமிர்தா அமிர்தா வா,
வந்துரு அமிர்தா. ஐயோ வா அமிர்தா.
வா, சொன்ன கேளு.
அமிர்தா என்னடா அமிர்தா
அமிர்தா அமிர்தா ஐயோ திலக் படம் ஓடிடுறா. திலக் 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 வாடா பாத்து.
அமிர்தா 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 அமிர்தா
வா சீக்கிரம் போலாம், வா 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 வா.
அமிர்தா கார் ஸ்டார்ட் ஆகாது.
திலக், கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.